இலக்கை நோக்கி தொடருகிறேன். பவுல் பாருங்களேன், ஒரு காரியத்தை இங்க டிக்ளேர் பண்றார். என்னத்தம்மா டிக்ளேர் பண்றார்? என்னுடைய முந்தின அந்த காரியத்தை நான் இனி நினைக்காம, என்னுடைய முந்தின வாழ்க்கையை நினைக்காம, உங்களுக்கு புரியும்படி சொல்ல போனா முந்தின சாயலை நான் நினைக்காம எனக்கு பிந்தின காரியத்தை நோக்கி, பிந்தின ஒரு சாயலை நோக்கி நான் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நேரா ஆசையா தொடர்றேன். எப்படிங்களா? எந்த விதமான கஷ்டமும், எந்த விதமான நிர்பந்தமும், எந்த விதமான யாரோ அவரை வந்து ப்ரெஷர் பண்ணி இதை செய் என்று சொன்னதாகலாம் அவர் எழுதாம ஆசையாய் அதை தொடரக்கூடிய ஒரு அனுபவத்துக்குள்ளாக அப்போஸ்தலர் பவுல் அவர் போகிறார். நான் இன்னும் அடையல, நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்ல மாட்டேன், நான் அந்த சாயலை இன்னும் பெற்றுக்கொள்ளல, ஆனா அந்த சாயலுக்கு நேராக நான் தொடர்ந்து ஓடுவதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்ப அவர் சொல்றார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன், அதை நான் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நான் அதை ஆசையாய் பிடித்து கொண்டிருக்கிறேன். பவுலை தேவன் எதற்காக அழைத்தார்? எதற்காக அவன் பிடிக்கப்பட்டான்? மறுரூபமாக்குவதற்கு. ஏன்னா பாவ மனுஷனா தேவனுடைய ஜனங்களை கொலை செய்யக்கூடிய ஒரு கொலை பாதகனா வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவன் அவனை பிடித்தது அவன் மறுரூபமாக்கப்படணும், அவன் மகிமையின் சாயலை அடையணும், இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு நிகராக அவன் மாற்றப்படணும். அதற்காக அந்த மகிமையின் சாயலை அவன் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா அவனுக்குள்ள இருக்கிற பாவ சாயல் அவனை விட்டு விலகி போகத்தான் ஆகணும். அப்படி போனாதான் அவனுக்கு மகிமையின் சாயல் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது, அதை நான் பெற்றுக்கொள்ளணும், அதன் மேல நான் வாங்கிக்கணும், நான் அதை ஆசையா தொடணும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் அவனுக்குள்ள உண்டாகும். அவனை அழைத்த அழைப்பு நற்செய்தி சொல்லதான். ஆனா நற்செய்தியை பாவ சாயல்ல போய் சொல்ல முடியாது. தேவனுடைய வார்த்தையை பாவ சாயல்ல சொல்ல முடியாது. தேவனுடைய சபையில பாவ சாயல வந்து நிற்க முடியாது. தேவனுடைய நாமத்தை பாவ சாயலிருந்து துதிக்க முடியாது, ஸ்தோத்தரிக்க முடியாது, மகிமைப்படுத்த முடியாது. அதற்கு நீங்களும் நானும் மறுரூபத்திற்கான சாயலுக்கு மாறித்தான் ஆகணும். நல்ல கரங்களை தட்டுங்கள்.